வவுனியாவில் அதிகாலையில் வாள்வெட்டு சம்பவம், நால்வர் படுகாயம். நாமலின் அரசாங்கத்தில் பிரதமர் sajithுக்கு அதிக வாய்ப்பு, ராஜபக்ச குடும்பத்தில் நெருங்கிய உறவினரது தகவல்.
ඒ පිළිවෙල කටයුතු කරන්නේ. අපේ අපේක්ෂකයා ධම්මික පෙරේර කියන එක ස්ථීරයි, ස්ථීරයි.
தாய்லாந்தின் புதிய பிரதமராக இளம் வயது பெண், காத்திருக்கும் சவால்கள். பணம் சம்பாதிப்பதற்கான அமைச்சை கோரிய ரிசாட், கடும் குற்றச்சாட்டு. ranil தரப்போடு இரகசிய சந்திப்பில் ஈடுபடும் sajithின் சகாக்கள்.
මේ ආණ්ඩුවේ සම්බන්ධ කණ්ඩායම මොකද කරන්නේ? පුළුවන්
பலவீனமடையும் முஸ்லிம் காங்கிரஸ், ranilுக்கு வலுக்கும் ஆதரவு. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் நியமனம். எனக்கு விளம்பரம் தேவையில்லை, ஜனாதிபதி ranil பகிரங்கம்.
අපිට ලෝක බැංකුවත් ආසියානු.
anura திசாநாயக்க ராமங்ச மகா நிகாயவின் மகாநாயக்க தேரரை சந்தித்தார். ranil தரப்போடு இரகசிய சந்திப்பில் ஈடுபடும் sajithின் சகாக்கள். sajith பிரேமதாசவின் கட்சியில் இருக்கும் சிலர் ranil தரப்போடு கலந்துரையாடலில் ஈடுபட்டு வருவதாகவும் இன்னும் சில நாட்களில் அவர்கள் ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க முன்வருவார்கள் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தகவல் வெளியிட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஜனாதிபதி தேர்தலுக்காக முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றனர். இந்த வேட்பாளர்களில் நாட்டுக்காக முன்வந்திருக்கும் ஒரே வேட்பாளர் ranil Wickremesinghe மாத்திரமேயாகும். ஏனைய வேட்பாளர்கள் அனைவரும் பல்வேறு சுயநல காரணங்களுக்காகவே போட்டியிடுகின்றனர். அதனால் நாட்டின் எதிர்காலம், மக்களின் எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து செயல்பட்டு வரும் ranil விக்ரமசிங்கவை வெற்றி பெறச் செய்ய மக்கள் அணி சேர வேண்டும். அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஏனைய கட்சிகளிலிருந்து பலர் முன்வந்திருக்கின்றனர். இன்னும் பலர் வர இருக்கின்றனர். ஒரு சில கட்சிகள் sajith பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்தாலும் அந்த கட்சிகளின் உறுப்பினர்களில் பெரும்பாலானவர்கள் ranil விக்ரமசிங்கவுடனேயே இருக்கின்றனர். அதேபோன்று ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கும் இன்னும் சிலர் எங்களுடன் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றனர். அவர்களும் எதிர்வரும் சில நாட்களில் ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க முன்வருவார்கள். மேலும் அண்மையில் ஆசிய நிறுவனம் ஒன்று மேற்கொண்டிருந்த கணிப்பீட்டிலும் இதற்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்டிருந்த வேறு கணிப்பீடுகளின் அடிப்படையிலும் ranil விக்ரமசிங்கவே முன்னிலையில் இருக்கின்றார். அதனால் ஜனாதிபதி தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ள முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் யாருமே ranil விக்ரமசிங்கவுக்கு சவாலாக போவதில்லை. ranil விக்ரமசிங்கவின் வெற்றி உறுதியாகும். அதனை யாராலும் தடுக்க முடியாது என குறிப்பிட்டிருக்கின்றார். எனக்கு விளம்பரம் தேவையில்லை, ஜனாதிபதி ranil பகிரங்கம். ஜனாதிபதி தேர்தலில் தம்மை முன்னிலைப்படுத்தி விளம்பரப்படுத்துவதற்கு எண்ணமில்லை என்றும் தேசத்தின் மீது மட்டுமே கவனம் செலுத்துவதாகவும் ஜனாதிபதி ranil Wickremesinghe தெரிவித்துள்ளார்.
அத்துடன் இந்த ஆண்டு நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலானது தேசத்தின் எதிர்காலத்தை பற்றியது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இயலும் ஸ்ரீலங்கா இணக்கப்பாட்டில் முப்பத்தி நான்கு கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் இன்று இடம்பெற்ற கூட்டத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, நாம் நாட்டை பொறுப்பேற்ற போது அத்தியாவசிய பொருட்களை பெறுவதற்கு நிதி இல்லாத ஒரு நாடாக காணப்பட்டது. எரிபொருள் மற்றும் எரிவாயு வரிசைகள் இருந்தன. சிலர் கடமையை செய்யாமல் தப்பி ஓடிவிட்டனர். நாங்கள் தேசத்தை எடுத்து ஸ்திரப்படுத்தினோம். இன்று நமது வெளிநாட்டு கையிருப்பில் எண்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் காணப்படுகின்றன. பணவீக்கத்தை கட்டுப்படுத்த எங்களால் முடிந்தது என்று ஜனாதிபதி மேலும் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ranil விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தும் வகையில் முப்பத்தி நான்கு கட்சிகளும் கூட்டணிகளும் இணைந்து உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் நியமனம். ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவினால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவராக நீதியரசர் ஆர் எம் சோபித ராஜகருணா நியமிக்கப்பட்டிருக்கின்றார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவராக ஆர் எம் சோபித ராஜகருணா இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கின்றார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவராக கடமையாற்றிய நிசங்க பந்துல கருணாரத்ன வெளிநாடு சென்றுள்ள நிலையில் அவர் நாடு திரும்பும் வரை இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்கவும் கலந்து கொண்டிருந்தார். பணம் சம்பாதிப்பதற்காக ரிசார்ட் கோரிய அமைச்சு பதவி பகிரங்க குற்றச்சாட்டு. நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைச்சு ஒன்றை வழங்குமாறு sajith பிரேமதாசவிடம் ரிசார்ட் பதியுதீன் நிபந்தனைகளை விதித்துள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் இசாக் ரஹ்மான் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த நாடாளுமன்றத்தில் அமைச்சரவை அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் பதவிகள் தொடர்பாக பல நிபந்தனைகளை முன்வைத்து பதியுதீன் sajith பிரேமதாசவுடன் இணைந்துள்ளார் என இசாக் ரஹ்மான் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கு வழங்கப்படும் நிறுவனங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கும் வகையில் அமைய வேண்டும் என அவர் நிபந்தனை விதித்துள்ளதாக இசாக் ரஹ்மான் குறிப்பிட்டிருக்கின்றார். முன்னதாக ஜனாதிபதி தேர்தலில் ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது விருப்பத்தை வெளியிட்டிருந்தனர். இதன்படி Isaak Rahman, Ali Sabri Raheem, S M M Musharraf ஆகிய உறுப்பினர்கள் இன்று கொழும்பில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. வவுனியாவில் அதிகாலையில் வாள்வெட்டு, நால்வர் படுகாயம். வவுனியா செட்டிக்குளம் மெனிக்பாம் பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டில் நான்கு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது.
சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் அதிகாலை குறித்த வீட்டில் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர்கள் வீட்டுக்குள் நுழைந்து தாக்குதல் மேற்கொண்டுள்ளதுடன் வாள்வெட்டு தாக்குதலிலும் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது வீட்டிலிருந்த முதியவர்களான ஐயர் மற்றும் அவரது மனைவி அத்துடன் மேலும் இருவர் காயமடைந்திருக்கின்றனர். காயமடைந்த மூவர் செட்டிக்குளம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதல் மேற்கொண்டவர்கள் தப்பிச் சென்றுள்ள நிலையில் பறையநாளங்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தாய்லாந்தின் புதிய பிரதமராக இளம் வயது பெண், காத்திருக்கும் சவால்கள். தாய்லாந்தின் புதிய பிரதமராக முன்னாள் பிரதமர் தக்சினின் மகளான போடோங்டன் சினவர்த்ராவை அந்த நாட்டு நாடாளுமன்றம் தெரிவு செய்திருக்கிறது. இதன்படி முப்பத்தி ஏழு வயதில் அவர் நாட்டின் இளைய பிரதமர் என்ற பெருமையை பெற்றுக் கொள்கின்றார். அத்துடன் அவரது அத்தை இங்லைக்கு பிறகு பிரதமர் பதவியில் அமரும் இரண்டாவது பெண்மணியாகவும் அவர் திகழ்கின்றார். முன்னாள் பிரதமர் ஸ்ரீத்ரா தவிசின் அரசியல் அமைப்பு நீதிமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட இரண்டு நாட்களுக்கு பின்னர் இந்த புதிய பிரதமர் தேர்வு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் தாய்லாந்தின் ஸ்தம்பிதமடைந்துள்ள பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் கடினமான பணியை புதிய தலைவர் போடோங்டான் எதிர்கொள்கின்றார். இன்று நாடாளுமன்றத்தில் முன்னூத்தி பத்தொன்பது ஒப்புதல் மற்றும் நூத்தி நாற்பத்தி ஐந்து எதிராக வாக்குகளை பெற்ற போரோங்டான் கடந்த இரண்டு தசாப்தங்களில் பிரதமராக பதவியேற்ற சினாவாத்ரா குலத்தின் நான்காவது உறுப்பினர் ஆவார். அவரது தந்தை தக்சின் மற்றும் அத்தை இங்லக் உட்பட மூவரும் இராணுவ சதி அல்லது அரசியலமைப்பு நீதிமன்ற தீர்ப்புகளால் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பலவீனமடையும் முஸ்லிம் காங்கிரஸ், ரணிலுக்கு வலுக்கும் ஆதரவு. முஸ்லிம் காங்கிரசின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஒன்றிணைந்திருக்கின்றார். கொழும்பு புலவர் வீதியிலுள்ள ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் சற்று முன்னர் விஜயம் செய்த அவர் ஜனாதிபதியை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியின் வெற்றியை உறுதி செய்வதற்காக தான் அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். மேலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான குமார வெல்கம மற்றும் ஏ எச் எம் ஃபவுசி ஆகியோர் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்திருக்கின்றனர். அனுரகுமார திசாநாயக்க ராமங்க மகாநிகாயாவின் மகாநாயக்க தேரரை சந்தித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் மீரிகம கந்தன் கமோ ஸ்ரீ வித்யாவாச பிரிவன் மகாவிகாரையில் ராமங்க மகாநிகாயாவின் மகாநாயக்க தேரர் சங்கைக்குரிய மக்குலேவே விமலநாயக்க தேரரை சந்தித்திருக்கின்றனர். இன்றளவில் நாட்டில் நிலவுகின்ற அரசியல் நிலைமை பற்றி அவரை உள்ளிட்ட மகா சங்கத்தினருடன் கலந்துரையாடிய அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான அவர்களின் நல்லாசியை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த தருணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் விஜித ஹேரத்தும் பங்கேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඇත්තටම එල්ල වෙන්නේ කියලා නමුත් බැසිල් අයියා සාධාරණයි කරන්නේ
namal அரசாங்கத்தில் பிரதமர் sajithுக்கு அதிக வாய்ப்பு, ராஜபக்ச குடும்பத்தின் நெருங்கிய உறவினரது தகவல்.
namal Rajapaksa ஜனாதிபதியானால் அவரது தலைமையிலான அரசாங்கத்தின் பிரதமர் பதவி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு வழங்கப்படும் என்று ராஜபக்ச குடும்பத்தின் உறவினரும் ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்திருக்கின்றனர்.
පොට්ටුවේ අපේ අපේක්ෂකයෙක් තමයි ධම්මික පෙරේරා කෙනෙක් පත් කරන්නේ නැත්නම්
தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றனர்.
හැම තැනම හැම දෙයක්ම සිද්ධ කරලා තියෙන්නේ ධම්මික පෙරේරා විදියට.
தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், எமக்கு கிடைத்த தரவுகளின்படி ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாசவுக்கு அதிக ஆதரவு காணப்படுகின்றது.
විතරයි. තව දවස් මේ බලතල නැති
sajith பிரேமதாசவுக்கு அதிக ஆதரவு காணப்படும் நிலையில் முன்னிலையில் அவரே காணப்படுகின்றார்.
අපේ අපේ
sajith பிரேமதாசவிடம் சிறந்த அணியினர் காணப்படுகின்றனர்.
නම් කරනවා. අද
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anura திசாநாயக்கவுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவரிடம் பொருளாதார நோக்கம் என்பது கிடையாது. அத்தோடு போராட்ட காலங்களில் ஆட்களை திரட்டி பயமுறுத்தும் வகையில் செயல்பட்டவர் anura என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
කරන්නේ ජනාධිපති
இதேவேளை பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க பக்கம் சென்ற பொதுஜன பெரமுனவின் மைந்தர்கள் அனைவரும் மீண்டும் பொதுஜன பெரமுனவுக்கு திரும்பி வருவார்கள்.
අපේක්ෂක අවසන්
அதை நான் உறுதியாக நம்புகின்றேன்.
විලාසයට
இவ்வாறு ranil பக்கம் சென்ற உறுப்பினர்களுக்கு பணம் வழங்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது.
කියලා කියන්නේ.
அத்தோடு namal ராஜபக்சவின் ஆட்சி அமைந்தால் அதில் பிரதமர் பதவி ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு வழங்கப்படும் என்பதுடன் மற்றொரு தேர்தலுக்கு முகம் கொடுக்க நேரிட்டால் அதில் ராஜபக்ச குடும்பத்திலிருந்து சசீந்திர ராஜபக்ச களமிறக்கப்படுவார் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றனர்.